அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Cost Accounting டூ அப்படின்ற சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். Chapter nine, operating and operation costing. Publication is Markham publication, page number nine point four eight, exercise number three. Calculate the passengers kilometers covered by a fleet of four taxis run by C N N Travels from Hyderabad to Bhuvanagiri. So C N N Travels வந்து நாலு டாக்ஸி வச்சுருக்கிறாங்க. அந்த நாலு டாக்ஸி வந்து ஹைதராபாத்லேருந்து புவனகிரி வரைக்கும் இடையில வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஹைதராபாத் புவனகிரிக்கு இடையில இருக்கக்கூடிய கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா forty five kilometers and back four trips each day. ஒரு நாளைக்கு வந்து ஒரு டாக்ஸி நாலு ட்ரிப் போயிட்டு வரதா சொல்கிறாங்க. வித் ஃபைவ் பேசஞ்சர்ஸ். ஒரு டாக்ஸியில் வந்து அஞ்சு பேசஞ்சர்ஸ் வந்து இருக்கிறாங்க and average each vehicle for the month of April two thousand twenty one. So April மாதத்துக்கான நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். Calculation of total passengers kilometers per month, அதாவது ஏப்ரல் மந்த்துக்கான நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கான ஈக்குவேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா equal to number of taxis பெருக்கல் ஆவரேஜ் நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸு பெருக்கல் days operated in a month பெருக்கல் ட்ரிப்ஸ் பெர் டே பெருக்கல் distance of the route in kilometers. So இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். Equal to number of taxis வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டினில் ஃபோர் டாக்ஸிஸு பெருக்கல், அதுக்கடுத்தது நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து ஃபைவு. ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடு எடுத்துட்டாலுமே தேர்ட்டி டேஸு. அப்போது தேர்ட்டி டேஸ் வந்து நம்ம கால்குலேஷனுக்கு எடுத்துக்கலாம். மல்டிப்ளை வித்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா four taxis. So four taxis வந்து நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய லைனில் ஃபோர் ட்ரிப்ஸு, அப்போ ஃபோரு. அதே மாதிரி ஃபோர் ட்ரிப்ஸுன்றது வந்து எதுக்காக மல்டிப்ளை டூ எதுக்காக மென்ஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரவுண்ட் ட்ரிப்புன்னு அர்த்தம். ஒரு தடவை போயிட்டு இன்னொரு தடவை வராங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ரவுண்ட் ட்ரிப்பு, ரவுண்ட் ட்ரிப்புக்கு மல்டிப்ளை டூ பெருக்கல் டிஸ்டன்ஸ் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸு. அப்போ ஜஸ்ட் நம்ம எல்லாத்தையும் அப்படியே மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து two lakh sixteen thousand passengers kilometers கிடைக்கும். That's all, அவ்வளவுதான்.